Hi friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பைப்பிங் not எப்படி ரெடி பண்ண நம்ம பார்க்க போகிறோம். பைப்பிங் நாட் ரெடி பண்ணுறது பார்த்திங்கன்னா, இது மாதிரி உள்ள நூல் எடுத்துக்கோங்க. அது மாதிரி உள்ள நூல் எடுத்துருக்கு. அப்புறம் கிளாத்து கிளாத்தை பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராஸாக வந்து கட் பண்ணணும். அப்போ தான் வந்து ரொம்ப ஈஸியாக வரும் நமக்கு. இப்போ வந்து கிராஸாக வந்து ஒரு ரெண்டு பீஸ் உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அவ்வளோ பெருசாக வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். இப்போ இதிலேருந்து நான் ஈக்குவல் சைஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பீஸ் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். பாருங்க, இப்போ கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம தைக்கலாம். இப்போ நான் இதை ஜாயின் பண்ணிவிட்டு தைக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் இதை வந்து ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, நான் இவ்வளோ பெருசாக வந்து நான் இப்போ not ready பண்ண போகிறேன் இந்த கிளாத்தில். இந்த மடித்து தைச்சோம் இல்லையா, இது வந்து ஒரு ரெண்டு தையல் போட்டு கொஞ்சம் நல்லா எட்ஜாக இருக்குது, எட்ஜு வரைக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இன்னொரு தையலும் நான் இதில் போடுறேன். ஒரு தையல் போட்டால் சம்டைம்ஸ் பிச்சுக்கும், அதனால் நான் ரெண்டு தையல் போடுறேன். அதான் ரெண்டு தையல் போட்டாச்சு. ம் இப்போ இந்த உள்ள நூலை இங்கே சென்டராக வச்சுட்டு நல்லா ஓவர்லாக் பண்ண போகிறோம். நம்ம நல்லா தையல் போடலாம் சென்டராக வச்சுட்டு. பாருங்க, நான் வந்து நல்லா ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பைப்பிங் நாட் தைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, இங்கே லாஸ்ட்டாக நம்ம இந்த நூல் வச்சு நம்ம ஓவர்லாக் பண்ணி தைச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து இப்படி மடிச்சிட்டு நம்ம தைக்கணும். இப்படி மடிச்சிட்டு தைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா இந்த நூலை கீழே இழுக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக வந்துடும் மடிக்கிறதுனால. ஸோ இது மாதிரி மடிச்சுட்டு இப்போது நம்ம இப்படி வச்சு தைக்கலாம். எவ்வளோ சின்னதாக வேணுமோ அந்த அளவுக்கு சின்னதாக நம்ம தைக்கலாம். இது தைக்கிறப்போ கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிவிட்டு நம்ம தைக்கணும். ஒன்று பெருசும் சின்னதுமாக இருந்தால் கூட இழுக்க கஷ்டமாக இருக்கும். இது ஃபுல்லாக தைச்சிட்டு நம்ம பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நான் தச்சிட்டேன் இது வரைக்கும். இது மாதிரி நீங்கள் தைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு தையலாக போட்டுக்கோங்க. ரெண்டு தையலாக போடுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு தையல் ஏதாச்சும் வந்து மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா ஒரு தையல் நல்லா நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நமக்கு ரெண்டு தையல் போட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே நம்ம நூல் விட்டுருக்கோம் இல்லையா, அதை வச்சு நம்ம இழுக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இப்படி உள்ளே தள்ளிக்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே தள்ளினா தான் வந்து அது இழுக்கிறப்போ ஈஸியாக இருக்கும், ஈஸியாக வரும். இங்கே பாருங்கள், கீழே வந்து நான் நூல் விட்டுருக்கேன். நம்ம தைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா நூல் மேலே வந்து படாத மாதிரி தைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இழுக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இழுக்கலாம். நம்ம வந்து ஃபுல்லாக வந்து இழுத்தோம்னா அது ரொம்ப சிக்காயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம இழுக்கணும். ஃபஸ்ட்டு இழுக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் வந்து இதுவாக இருக்கும். இப்படி தூக்கி தூக்கி விடணும். இது மாதிரி தூக்கி தூக்கி விட்டிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும் இழுக்கிறதுக்கு. நீங்கள் இதை தைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள நூல் வச்சு தைக்கிறோம் இல்லையா, அந்த நூல் மேலே படாத மாதிரி தைக்கணும். அந்த நூலில் பட்டுதுன்னா நம்ம இழுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நூல் வராது. சப்போஸ் நீங்கள் அந்த நூலில் படுற மாதிரி தைச்சிட்டிங்கன்னா அங்கே இருக்கிற தையலை பிரிச்சுட்டு திரும்ப இன்னொரு தையல் போட்டுக்கோங்க அந்த நூலில் படாத மாதிரி. இதுக்கு வந்து நல்லா உள்ளே வந்துச்சுன்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து வந்துடலாம். ஃபஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த எட்ஜில் வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஈஸியாக உள்ளே போயிடும். நம்ம ரெண்டு தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து தையல் பற்றி பிரியாது, அதனால் நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. எனக்கு இப்போ பாருங்கள் உள்ளே வந்துச்சு. இப்போ வந்து நான் ஈஸியாக இழுக்கிறேன். ஃபஸ்ட்டு மட்டும்தாங்க கொஞ்சம் கஷ்டப்படணும், கொஞ்சமாக க ரிஸ்க் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஈஸியாக வந்துடும். ஈஸியாக வர்றது பாருங்கள். இப்போது இப்போ அசால்ட்டாக வந்துடும் நமக்கு. இந்த எட்ஜ்லேயும் வந்து அப்போ பிரித்து விட்டுட்டே இருக்கணும். இந்த எட்ஜில் இப்படி கை வச்சு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளணும். ஒரே இதுவாக தள்ளணுமா அது சிக்காயிக்கும், வரவே வராது. நான் ஃபஸ்ட்டு பாருங்கள் எல்லாத்தையும் ஒரே இதுவாக தள்ளினேன், வரவே இல்லை. இது மாதிரி எட்ஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நீங்கள் எல்லாத்தையும் ஒரே இதுவாக வந்து தள்ளுனீங்கன்னா, ஒரே டைமில் தள்ளுனீங்கன்னா சுத்தமாக வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளணும். பிகினர்ஸ் எல்லாம் இது பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெண்டு தையல் போட்டுட்டு பண்ணுங்கள், பொறுமையாக பண்ணணும். ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தப்பாக இருக்கும். இது மாதிரி பொறுமையாக இழுக்கணும். நான் பாருங்கள் எவ்வளோ பொறுமையாக இழுக்கிறேன். இது மாதிரி பொறுமையாக இழுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா சிக்காயிக்கும், வரவே வராது. அவ்வளோதான் பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், பைப்பிங் நாட் வந்து ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லாஸ்ட்டாக இந்த த்ரெட் இருக்கு இல்லையா, இதை கட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக பைப்பிங் நாட் வந்து ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுறப்போ ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா வரும். ரொம்ப அவசரப்பட்டு எல்லாத்தையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.